எப்படி பார்த்தாலும் முன்ன மாதிரி கதை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ ஏதோ வந்து கொஞ்சம் கதையை பரபரப்பாக கொண்டு போகணும். அதே சமயத்தை எல்லா கப்புலையும் யூஸ் பண்ணணும். அதாவது அண்ணாமலை விஜயால் ஆரம்பித்து அப்புறமா வந்து ரவி, முத்து, அதுக்கப்புறம் மனோஜ் இவங்களுடைய ஜோடிகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணி இப்போ கதையை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக ஒளி தெரியுது, ஆனால் எப்படி போக போகுதுங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த கொலு விஷயங்கள்லாம் வந்து பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கும் பொழுது இப்போ விஜயா என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு பார்வதி கிட்டக்க வந்து இதெல்லாம் சொல்ல அவங்க வந்து கொஞ்சம் விஜய் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணியும் அதே சமயத்தை கொழுக்கட்டெல்லாம் கிடைக்கும், எல்லாரும் வந்து விஜயா வீட்டு கொழுன்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னா சொன்ன பிறகு அவங்க சரின்ட்டாங்க. பாட்டு என்ன பாடலான்னு இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தீனாவும் ரதியும் வந்து ரூமுக்குள்ளே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்போ மீனா சாப்பாடு கொடுக்க வந்துட்டாங்க. மீனா டெய்லி இந்த வேலை வேறு பார்த்துட்டு இருக்காங்க, தேவையில்லாத வேலை, சமைக்கிறது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணுமா சூடாக, இதையும் தலையில் தூக்கி போட்டுட்டு இப்போ அடுத்து கொலுவுக்கு இவங்க தான் சமைக்க போகிறாங்களா, கொலுக்கான ஏற்பாடுகளும் செய்ய போகிறாங்களாம். மீனா மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் ஏமாந்த பொண்ணை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த தீனாவும் ரதியும் ரூமுக்குள்ளே தனியாக இருக்கிறத பார்த்துட்டு கலையை கற்றுக்கிட்டு வந்திருக்கீங்க, கற்றுக்க வந்திருக்கீங்க, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ மாட்டிக்கிட்டமேன்னு யோசிச்சு அந்த ரதி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க என்ன திட்டுறாங்க, ஸ்ருங்கார போஸ்ட் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அதை பார்த்து திட்டுறாங்கன்னு உடனே கலைனா என்னன்னு தெரியுமா, ஸ்ருங்காரனா என்னன்னு தெரியுமா, பரதனா என்னன்னு தெரியுமா, போகல அப்படின்னு மீனாவை துரத்தி விட்டாங்க விஜயா. ஆனால் இப்போ எவ்வளோ தொடச்சி துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு கிளம்பி மீனா வந்துடுறாங்க. எவ்வளோ பார்வதி கூட வருத்தமாக இருக்குது, எதுக்கு கண்டவங்க முன்னாடி வந்து நம்ம வீட்டு பிள்ளைய திட்டுற அப்படின்னா அவங்க அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டாங்க. இதுக்கு நடுவில் கோலுவுக்கு எல்லாருக்கிட்டையும் காசு கலெக்ட் பண்ணுறாங்க. 5000 ரூபா காசை கொடுக்கறதுக்கு மனோஜ் அவ்வளோ யோசிக்கிறாரு. இதில் வேறு வந்து 4 ட்ரெஸ் வாங்கணும், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு வேறு ஷாப்பிங் போகலாம் அப்படின்னா கிரெடிட் கார்டில் தேய்க்கலாங்கிறாங்க மனோஜும் இந்த பக்கம் ரோகிணியும். அதில் வேறு ஒரு ஆப்பு வரப்போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து பணம் கொடுக்குறேன்னு இப்போ வந்து ரோகிணி ஒத்துக்கிட்டாங்க. ரவி ஸ்ருதிட்ட ரவி இப்போ ஒரே ஹிந்தி பாட்டாக பாட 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 ஸ்ருதி கடுப்பாக இருக்குது. இந்த நீத்து விவகாரத்தில் சண்டையெல்லாம் போட்டுட்ருக்க. 5000 ரூபா பணம் கேட்டோன்னா இவங்க 2500 கொடுத்து ரவி 2500 கொடுத்துருவான்னு சொல்லிட்டு டபக்குன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவி அடுத்த நாள் காலையிலையும் சீக்கிரமாக நீத்து கூப்பிட்டாங்கன்னு போக ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது உங்கள் ஸ்ருதிக்கு. அப்புறம் கோலுனா எப்படி இருக்கும், பொம்மையெல்லாம் 9 படியில் என்னென்ன பொம்மையெல்லாம் வைப்பாங்கிறத பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. ஸோ இப்போதைக்கு இந்த கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.